நான் சொன்னது போல ஏன் Oral Hygiene குழந்தைங்களுக்கு அவ்வளவு முக்கியம் அப்படின்னு நான் இவ்வளவு எம்பசைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆஹ் எங்களுடைய லைக் எங்க வேலையே குழந்தைங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயும் வந்து அவங்க ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்றது எவ்வளவு முக்கியம்னு சொல்றது தான் எங்களுடைய பாதி வேலையே. அது ஏன் அப்படின்னா, ஒரு சிறு குழந்தை தங்களுடைய தங்களுடைய குழந்தை வயசுல அவங்க பால் பற்கள் பாத்தீங்கன்னா ஒரு இருபது பல்லு, அது அது முளைச்சு விழுந்து முளைக்கிறது ஒரு ஆறு வயசுல அது நம்முடைய பெர்மனன்ட் பல்லு முளைக்காம போது அந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் நமக்கு இருக்கிற ஒரு அந்த பெர்மனன்ட் டீத்னு சொல்ற அந்த செட் ஆஃப் அந்த முப்பத்தி ரெண்டு பற்கள் வந்து ஒரு பதினெட்டு இருபத்தொரு வயசு வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்கும் அப்பல இருந்து ஆரம்பிச்சு. ஏன் இந்த குழந்தைங்களுக்கு Oral Hygiene முக்கியம் அப்படின்னு சொல்றோம்னா, நம்ம உடம்புல மவுத் வந்து ஒரு important gateway to enter our body. So எல்லா என்னதான் நம்ம வாய்க்குள்ள போதோ, என்னதான் நம்ம வாயில நம்ம அஃபெக்ட் ஆகுதோ, நம்ம வாய் எப்படிலாம் இருக்கோ அப்படிதான் நம்ம ஹோல் உடம்பே இருக்க போகுது. ஸோ எல்லா நியூட்ரிஷன்ஸுமே ஒரு குழந்தைக்கு தன் வாய் வழியா தான் போகுது. அவங்க வாயில கடிச்சு சாப்பிடுற வகையில தான் அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகி தான் நம்ம வயிற்றுக்குள்ள போகுது. இப்போ எங்க நாங்க இப்ப பாக்குறோம், ஒரு நாலு வயசு குழந்தை எல்லா பல்லுமே சொத்தை, அங்க பின்னாடி பல்லுலாம் ஃபுல்லா ஓட்ட ஓட்டையா, ஃப்ரண்ட் பல்லாம் அரிச்சு போய் அந்த குழந்தையால ஒழுங்கா சிரிக்க முடியாது, ஒழுங்கா சாப்பிட முடியாது. ஸோ பாத்தீங்கன்னா தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே ஒழுங்கா டைஜஸ்ட் ஆகாம குழந்தைங்க வந்து ரொம்ப நாளா வாயில வச்சாலே வலிக்குதுன்றதுனால பாதி பேர் சாப்பிட மாட்டாங்க. சரின்னு வலி இல்லைன்னா கூட கடிக்க முடியாம அப்படி அப்படியே முழுங்கி ஒழுங்கா டைஜஸ்ட் ஆகாம தேவையான நியூட்ரிஷன் உடம்புக்கு போகாம ஆகலாம். ப்ராப்பர் ஸ்மைல், வாய் திறந்தாலே கருப்பு கருப்பா சொத்த சொத்தையா இருக்கு, முன்னாடி எல்லாம் அரிச்சு போயிருக்கு அப்படின்ற பட்சத்துல குழந்தைங்களால ஒழுங்கா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சிரிச்சு கூட பேச முடியாது. வெளியே வெளியே போய் அந்த பல்ல காட்டி சிரிக்க எல்லா மற்ற குழந்தைங்களுக்குலாம் நல்லா இருக்கும் போது ஒரு மாதிரி கருப்பா ப்ரௌனா வந்து பல்லு மஞ்சளா இருக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் அவங்க இழக்கிறாங்க. ஸோ என்னதான் நம்ம வந்து ஒரு டென்டிஸ்டாவே, நான் ஒரு பல் மருத்துவராகவே நான் சொல்றேன், என்னதான் ஒரு பல்லை சரி பண்ணாலும், என்னதான் ஒரு பல்லுக்கு நாங்கள் ரூட் கனால் பண்ணி கேப் போட்டாலும், அது வெள்ளை கலர் கேப்போ கருப்பு கலர் கேப்போ முன்னாடி எல்லாம் வந்து அழகா பல்லு சிரிக்கிற மாதிரி நாங்க வச்சாலும் நேச்சுரலா நமக்கு இருக்கிற பல்லு மாதிரி இருக்காது. நேச்சுரலா நமக்கு பல்லு கடிக்கிறதுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் மாதிரியோ, நேச்சுரலா நம்ம சிரிச்சா அழகா இருக்கிற மாதிரியோ நம்ம கொடுக்க போற பல்லு என்ன எக்காரணத்து கொண்டும் அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்க போறது இல்லை. ஸோ எவ்வளவு முடியுமோ நம்ம நல்ல பல்லு நமக்கு நேச்சுரலா நமக்கு இருக்கிற பல்ல ப்ராப்பரா பாத்துக்கிறதுனால நமக்கு உடம்புக்கும் நிறைய பிரச்சனை தவிர்க்கலாம். நம்மளுடைய கான்பிடன்ஸ், நம்ம சிரிச்சு பேசுறதுக்கு, பிளஸ் நம்ம பேசுற உச்சரிப்பு கூட நம்ம பல்ல பொறுத்தது இருக்கு. ஸோ இவ்வளவு காரணங்கள் இருக்கு. இது எல்லாமே எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா Oral Hygiene. நம்ம வாயை கிளீனா வச்சிருந்தோம், பல்ல சொத்த வராம தவிர்த்துட்டோம் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனையை நம்ம தவிர்க்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஓரல் ஓரல் பிரச்சனைகள் வரும், வாய் சம்மந்தப்பட்ட பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி பல் சொத்தைகள், பல்ல சொத்தை வர்றது ஒரு one of the biggest high highly common, ரொம்ப அதிகமா பாக்குறது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம் பல் சொத்தை. இந்த பல் சொத்தைனால உங்களுக்கு வந்து நார்மல் சொத்தையா இருக்கலாம், பிளஸ் வலி, பல்லு வலியா மாறலாம். இந்த பல் வலி என்ன ஆகலாம்னா இன்ஃபெக்ஷன் வச்சு பஸ் உருவாகி வீக்கம், பல் வீக்கம் ஆகலாம். ஸோ இதெல்லாமே பல்லோட சொத்தைனால வர ப்ராப்ளம். இது போக கம்ஸ் ப்ராப்ளம், ஈரலெல்லாம் நம்ம சாப்பாடு தங்க விட்டுட்டோம், நம்ம ஒழுங்கா ப்ரஷ் பண்றது இல்லை அப்படின்னா ஈரெல்லாம் அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகலாம். ஈர் இன்ஃபெக்ஷன் ஆகி ஈரெல்லாம் இறங்கலாம், ஈரெல்லாம் ஸ்வெல் ஆகலாம். ஸோ ப்ராப்பரா அவங்களுக்கு பல்லு வாயில சாப்பாடு சாப்பிட்டாலே வலி வரும், அதனால ஸோ அவங்க ஒழுங்கா சாப்பிடாம போகலாம். துர்நாற்றம் வரலாம் இதனால. ஸோ குழந்தைங்க சிரிக்கும் போதும் சரி, அவங்க பேசும்போதும் சரி, வாய் திறந்தாங்கன்னா ஒரு துர்நாற்றம், அது ஏன்னா நம்ம ஈரல ஒழுங்கா பிரச்சனை, ஐ மீன் கிளீன் பண்ணல, ஈரல பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து காமனா இருக்கிற ஓரல் ப்ராப்ளம்ஸ். இது போக குழந்தைங்களுக்கு வளரும் போது மிக்சட் டென்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த பால் பற்கள் விழுந்து பெர்மனன்ட் டீத் எரப்ட் ஆகும்போது வாயில வந்து பால் பல்லும் இருக்கும், பெர்மனன்ட் டூத்தும் இருக்கும். ஸோ ரெண்டுமே பாதி பாதியா விழுந்து விழுந்து முன்னாடி பல் விழும், அப்புறம் பின்னாடி பல் விழும், தனித்தனியா ஒரு ஒரு பல்லா விழுந்து முளைக்கும் போது இந்த மிக்சட் டென்டிஷன் பீரியட் அப்போ சப்போஸ் அவங்களுக்கு வந்து discrepancies between bone and tooth, அதாவது எலும்புக்கும் பல்லுக்கும் ஸ்பேசிங் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா க்ரௌடிங் வரலாம். க்ரௌடிங் அப்படின்னா பல்லு வந்து அலைண்டா இல்லாம ஒரு நேர்கோட்டுல இல்லாம ஒரு பல்லு ஒண்ணுக்கு பின்னு முரணா இருக்கிறது, ஆஹ் அந்த மாதிரி வரலாம். இல்ல ரொம்ப ஸ்பேசிங் இருந்து முன்னாடி நம்ம பல்லு தள்ளின மாதிரி, சிரிச்சா பல்லு தூக்குன மாதிரி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஆர்த்தடான்டிக் ப்ராப்ளம்ஸ். ஸோ இது ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம ஏர்லியாவே நம்ம இன்டர்வீன் பண்ணலாம், சீக்கிரமாவே நம்ம அதுக்கு ஏதாவது அதுக்கு ஏதாவது அப்ளைன்ஸ் கொடுத்து பல்ல அலைன் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஆர்த்தடான்டிக் ப்ராப்ளம். இது போக நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன். இப்போ குழந்தைங்களுக்கு இப்போ வைரல் ஃபீவர் வருது அப்படின்னா வாயில புண்ணு, வைரல் இன்ஃபெக்ஷன், வைரல் லீஷன்ஸ் வரலாம், நாக்குலனா புண்ணு வரலாம். ஸோ இதெல்லாமே வந்து அடுத்த ஒரு கேட்டகரி. இது போக எனி அதர் சிஸ்டமிக் கண்டிஷன்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து உடம்புல வேற ஏதாவது ப்ராப்ளம் வருது, போன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு சின்ன வயசுல இருந்து, இல்ல சின்ன வயசுல இருந்து கார்டியாக் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு, சம் சிண்ட்ரோம்ஸ் இருக்கு, பல பிரச்சனைகள் அவங்க உடம்புல இருக்கிறது, குழந்தைங்க பிறக்கும் போதே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அந்த மாதிரி டைம்ல அதை நம்ம சிண்ட்ரோமா கண்டுபிடிக்கலனா கூட அதுக்கு முன்னாடி ஒரு நாங்க ஒரு டென்டிஸ்டை பார்த்தா கூட அந்த வாயை பார்க்கும்போது அவங்க பற்கள் இருக்கிற அலைன்மெண்டா இருந்தாலும் சரி, பற்கள் எக்ஸ்ட்ராவா இருக்கா இல்ல கம்மியா இருக்கா, இல்ல பற்கள் வந்து வேற மாதிரி இருக்கா, ஜெமினேஷன் சொல்லுவோம், ஃபியூஷன்னு சொல்லுவோம், ரெண்டு பல் சேர்ந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரிலாம் எப்போ வரும் அப்படின்னா எனி அதர் சிண்ட்ரோம்ஸ் இந்த பாடி, உடம்புல வேற ஏதாவது சிண்ட்ரோம்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த ரிலேட்டடா பல்லுலையும் சில பிரச்சனைகள் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எக்டோடர்மல் ஹைப்போபிளேசியா அப்படின்னு ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு. நிறைய குழந்தைங்களுக்கு இது இருக்கும். உடம்புல முடியோ நெகமோ ஒழுங்கா இருக்காது, முகத்துல எல்லா ஸ்கின்னுமே சுருங்கி போய் தலையில கூட முடியெல்லாம் கம்மியாகி இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். இப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு பல்லே இருக்காது, பாதி பல்லு இருக்காது, ஏப்ளேசியான் ஐ மீன் அனோடான்சியான்னு சொல்லுவோம், கம்ப்ளீட் அனோடான்சியான்னு சொல்லுவோம், எல்லா பல்லுமே இல்லாம கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில குழந்தைங்களுக்கு இப்ப கார்ட்னர் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பல்லு இருக்கும், எக்ஸ்ட்ராவா பல சூப்பர் நியூமரி டீத் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உடம்புல இருக்கிற பிரச்சனையும் நம்ம ஓரல் கேரக்டர்ல பிரதிபலிக்கும். ஸோ இப்படி பல்ல பத்தி பேசணும்னா குழந்தைங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் பல்ல வர சான்ஸ் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the chief பாத்தீங்கன்னா சொத்தைகள் பிளஸ் இந்த அலைன்மெண்ட் மாறுறதுன்னு சொல்லலாம்.
குழந்தைங்களுக்கு பல்லு எப்போ வரும் அப்படின்னா ஐடியலா பாத்தீங்கன்னா கரெக்டான ஏஜ் பாத்தீங்கன்னா ஆறு மாசம், ஆறு ஆறரை மாசத்துல குழந்தைங்க நம்ம கை குழந்தையா இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா பல்லு முளைக்க ஆரம்பிக்கும். முதல்ல முளைக்கிறது கீழே இருக்கிற முதல் பல்லு, அப்புறம் மேல இருக்கிற முன்னாடி பல்லு, அப்புறம் கீழே இருக்கிற சைட் பல்லு, மேல இருக்கிற சைட் பல்லு அப்படின்னு ஒரு ஒரு பல்லா ஆறரை மாசத்துல இருந்து ரெண்டரை வயசு வரைக்கும் கடவா பல், லாஸ்ட் கடவா பல் ரெண்டரை வயசு. இது ஐடியல் குழந்தைங்களுக்கு பால் பல்லு முளைக்கிறது. பட் ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, கடந்த ஒரு ஆறு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே லேட் ஆகுது. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு ப்ராப்ளம், நம்ம இது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றதை விட இது ஒரு பரிணாம மாற்றம்னு சொல்லலாம். முன்னாடிலாம் நம்ம வந்து ஆறு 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 ஆறரை மாசத்துல கரெக்டா முளைச்சிட்டு இருந்துச்சு. நம்ம அப்ப குழந்தைங்களுக்கு கொடுத்த உணவு வேற, அப்பா தாய்கள் உண்ட உணவு வேற, அவங்க நம்ம லைஃப் ஸ்டைலே வேற. ஸோ நம்ம குரோத் ஸ்பர்ட்னு சொல்றது இந்த குழந்தைங்க பிறந்த உடனே வளர்றது, இந்த ஒரு வயசுல இருக்கிற வளர்ச்சி இருக்கு இல்லையா ஒரு கை குழந்தைக்கு, அது கொஞ்சம் மாறு மாறுபட்டு இருந்துச்சு முன்னாடி, நல்லா சீக்கிரமா இருந்துச்சு. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ ஒரு வயசு வரைக்கும் நிறைய குழந்தைங்களுக்கு பல்லு வரதே இல்லை. அது நார்மல் தான், எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் டிலேடா அவங்களுடைய குரோத் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது வந்து பால் பல்லை பொறுத்த வரைக்கும் ஆறரை மாசத்துல இருந்து ரெண்டரை வயசு வரைக்கும் பற்கள் வளரும். பெர்மனன்ட் டீத், நமக்கு இருக்கிற பெரியவங்களுக்கு இருக்கிற பெர்மனன்ட் டீத் எப்போ வளரும் அப்படின்னா ஆறு வயசு. ஸோ ஆறு வயசுல முன்னாடி இருக்கிற இந்த கீழே இருக்கிற முன்னாடி இருக்கிற இன்சைசஸ், சென்ட்ரல் இன்சைசஸ் வளர ஆரம்பிக்கும். அப்புறம் ஏழு வயசுல மேல இருக்கிற இந்த சென்ட்ரல் இன்சைசஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ சைட்ல இருக்க பல்லு அப்படி ஒரு ஒரு பல்லா வர ஆரம்பிச்சு கடைசியில பின்னாடி இருக்கிற செகண்ட் மோலார் அப்படி வந்து பன்னெண்டு வயசுல வளரும். ஸோ பன்னெண்டு வயசுல எல்லா பல்லும் வளர்ந்து முடிஞ்சிடும். இருபத்தி எட்டு பல்லு வளரும். மீதி இருக்கிற நாலு பல்லு விஸ்டம் டீத் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ள வளரணும். ஸோ எல்லா நாலு பல்லுமே சைட்ல இந்த பின்னாடி லாஸ்ட்ல இருக்க தேர்ட் மோலார் அப்படின்னு சொல்ற சொல்ற பல்லு வந்து பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ஒரு வயசுல வளரணும். ஆனா அதுவுமே நம்ம பரிணாம வளர்ச்சினால தாடையில இடம் இல்லாததுனால அநேக நேரங்கள்ல அது வளர்றது இல்லை, அது கொஞ்சம் மாட்டிக்குது, உள்ள சைட்ல திரும்பிக்குது. ஸோ அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. அதெல்லாம் அந்த பல்லை எடுக்கிறது, அது அது வேற ட்ரீட்மெண்ட், அது பெரியவங்களுக்கான ட்ரீட்மெண்ட். ஸோ இதுதான் பல்லு வளர்றதுக்கான டைம்ஸ். அண்ட் எப்படி பிரஷ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பிரஷிங் டெக்னிக் இருக்கு. எஜுகேஷனல் பர்பசஸ்க்காக டெக்னிக் நேம்லாம் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோன்ஸ் டெக்னிக்னு சொல்லுவாங்க, பாஸ் டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல டெக்னிக்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். ஆனா ஈஸி வே டு ரிமெம்பர், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது எப்படின்னா, குழந்தைங்க பல்லா நல்லா ரவுண்டா பிரஷ் பண்ணணும். ஒரு குழந்தை ஒரு ஏழு வயசு வரைக்கும் எட்டு வயசு வரைக்கும் ரவுண்டா பிரஷ் பண்ணணும். பெரியவங்களுக்கு நம்ம மேல கீழே இப்படி பிரஷ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு மேல கீழே பிரஷ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்றதுனால அவங்க நல்லா ரவுண்டா பிரஷ் பண்ண பழக்கிட்டு, அதாவது அவங்களுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்க பிரஷ்ஷை வெளியே நீட்டிட்டு நீ நேரா நீட்டிட்டு அவங்க கம்பி மத்தாப்பு சுத்துற மாதிரி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். இப்படி ரவுண்டா பண்ணணும். அப்படியே அவங்க கையை கொஞ்சம், இது வந்து எப்படின்னா ஒரு மூணு வயசு குழந்தைங்களுக்கே, மூணு நாலு வயசு குழந்தைங்களுக்கு இந்த ப்ராக்டிஸ் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி சுத்துற மாதிரி நம்ம வாயை வந்து முழுசா நம்ம பல்ல பிரஷ் பண்ணணும். அதே மாதிரி பல்லுல வெறும் முன்னாடி மட்டும் இல்லாம ஆ திறந்துட்டு இந்த இந்த மாதிரி ஸ்வீப்பிங் மோஷன் பெருக்கிற மாதிரி சைட்லயும் நம்ம பிரஷ் பண்ணணும். அப்புறம் எல்லா ஈர்லயுமே படுற மாதிரி நம்ம பிரஷ் பண்ணணும். கம்ஸ் எல்லாம் டச் பண்ணாம பிரஷ் பண்ணக்கூடாது, எல்லா கம்ஸையும் டச் பண்ணி தான் பிரஷ் பண்ணணும். ஸோ ஒரு ஏழு வயசு தாண்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடல்ட் டெக்னிக், பாஸ் டெக்னிக்னு சொல்லுவோம், குழந்தைங்களுக்கு ஃபோன்ஸ் டெக்னிக்னு சொல்லுவோம்.
ஸோ மேலே கீழே படுற மாதிரி தங்களுடைய ப்ரஷ்ஷை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள் வச்சு கம்ஸ்லாம் படுற மாதிரி, அதே மாதிரி சொன்ன மாதிரி வாயை திறந்துட்டு எல்லா பல்லுக்கு மேலேயும் ஸ்வீப்பிங் மோஷன்ல பண்றது, எல்லா சர்ஃபேஸ்லயுமே பல்லுக்கு பின்னாடி எல்லாமே எல்லா இடத்துலயுமே கவர் பண்ற மாதிரி நம்ம ப்ரஷ் பண்ணணும். டூ மினிட்ஸ் ப்ரஷ் பண்ணா போதும். ஸோ டூ மினிட்ஸ்க்கு மேலே ப்ரஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் ஒரு ஃபோர் மினிட்ஸ் பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. டூ மினிட்ஸ்க்கு கம்மியா பண்ணா பண்ணாம இருக்கிறது நல்லது. பல்லு வளர்றதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு எப்படி Oral Hygiene பராமரிக்கலாம் அப்படின்னா, பல்லு வளர்றதுக்கு முன்னாடி பெருசா எதுவும் சாப்பிட கொடுக்க போறது இல்லை. அவங்களுக்கு வந்து மில்க் ஃபார்முலாஸ் கொடுக்க போறாங்க, இல்ல பிரஸ்ட் ஃபீடிங் பண்ண போறாங்க, இல்லைன்னா பாட்டில் ஃபீடிங் பண்ண போறாங்க. முக்கியமான விஷயம் பல்லு வளர்றதுக்கு முன்னாடியே இது எல்லாருமே பண்ணாம விடுற விஷயம் என்னன்னா, பாப்பா பால் குடிச்சிட்டாங்க, குழந்தை ஒரு குழந்தை பால் குடிச்சிருச்சு, செர்லாக் வந்து மில்க் ஃபார்முலா வந்து இந்த குழந்தை சாப்பிட்டுருச்சு அப்படின்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே அந்த குழந்தைய தூங்க விடாம, அப்படியே அந்த குழந்தைய விடாம ஒரு வெட் கிளாத் ஒரு வெட் கிளாத்தோ இல்லை ஒரு காட்டனோ எடுத்து நல்லா வெட் பண்ணிட்டு மாய்ஸ்ட் பண்ணிட்டு எல்லா அந்த கம்ஸையுமே வாயை நாக்க வாய் ஃபுல்லா தொடச்சி விட்டுறணும். தண்ணி கொடுத்தாலுமே நார்மலா தண்ணி கொடுக்குறீங்க, பால் குடிச்சதுக்கு அப்புறம் பாப்பாக்கு தண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கூட தண்ணி உள்ள போயிடும். ஆனா அந்த கம்ஸ் கிட்ட எல்லாம் இருக்கிற அந்த கிருமிகள் வாயில ஒரு தங்க விடாம, ஏன்னா இந்த கிருமிகள் வாயில வந்து ஓரல் நார்மல் கமென்சால்ஸ் ஆயிடுச்சு, வாயில எப்பவுமே ஒரு கிருமி இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா கரெக்டா பல்லு முளைச்ச உடனே அந்த கிருமிகள்லாம் என்ன ஆகும்னா போய் பல்ல தான் ஒட்டும். அது வரைக்கும் அந்த கம்ஸ் எல்லாம் ஒட்டாது, ஆஹ் பல்ல போய் ஒட்டி பல் சொத்த வர ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பவுமே பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வெட் கிளாத் எடுத்து ஃபுல் கம்ஸையும் தொடச்சி விடுறது உடம்புக்கும் நல்லது, ஃபியூச்சர்ல டென்டல் ப்ராப்ளம்ஸ் வரதை தவிர்க்கிறதுக்கும் ஒரு பெரிய ஃபேக்டரா அமையுது. குரூக்கெட் டீத் வந்து குழந்தைங்களுக்கு இப்போ ஒரு ஆறு வயசுல ஏழு வயசுல பாக்குறோம், பல்லு இடுக்கு இடுக்கா வருது, பல்லு அலைண்டா இல்ல, பார்த்தாலே ஒரு கிரௌடிங் ஒரு குரூக்கெட் டீத் தெரியுது அப்படின்னா இமீடியட்டா நம்ம உடனே ஒரு இன்டர்வீன் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ண வேண்டியது ஒரு டென்டிஸ்ட் அந்த குழந்தைக்கு எப்படின்றத பார்த்துட்டு, இதுக்கு ஸ்பேஸ் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். வாய் அந்த தாடையும் பல்லும் எவ்வளவு மெட்டீரியல், பல்லு எவ்வளவு பெருசு இருக்கு, குழந்தையோட தாடை எவ்வளவு பெருசு இருக்கு, இதை ஒரு வருஷம் விட்டோம் அப்படின்னா தாடை வளரும் போது இந்த அலைன்மெண்ட் சரியாயிடுமா, இல்ல எத்தனை வருஷம் விட்டாலும் ரொம்ப அலைன்டு ரொம்ப குறுக்கடா இருக்கிறதுனால இடம் பத்தாம தான் போக போகுது, நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்றத முடிவு எடுக்கிறது அந்த டென்டிஸ்ட் கையில இருக்கு. ஸோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு முடிவு அந்த டென்டிஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுலயே பல வகை இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு எடுத்தோடனே நம்ம வந்து ஆறு ஏழு வயசுலயே வந்து பிரேசஸ் அப்படின்னு எல்லாருக்கும் போடுறது இல்லை, அதுவும் சில எக்ஸ்பெக்ஷன் எக்ஸெப்ஷன் இருக்காங்க. ஒரு எட்டு ஒன்பது வயசுல நம்ம பிரேசஸ் போடுறதும் வழக்கம், ஆனா எல்லாருக்குமே அப்படி தேவைப்படுறது இல்லை. ஸோ கழட்டி மாட்டுற மாதிரி சில அப்ளையன்சஸ் இருக்கு. வாயில நம்ம வந்து நைட்ல போட்டுக்கிறதுக்கோ, ஸ்கூல்ல போட்டு இருக்கிறதுக்கோ, சாப்பிடும்போது மட்டும் கழட்டி வைக்கிறதுக்கோ, அந்த மாதிரி சில அப்ளையன்சஸ் சொல்லுவோம், ரிமூவல் அப்ளையன்ஸ் சொல்லுவோம். ஸோ இந்த உபகரணங்களை அவங்க போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அதை ப்ராப்பர் டைம் டைட் பண்றதோ இல்ல அதை மாடிஃபை பண்றதோ அப்படிலாம் பண்ணோம்னா அலைன்மெண்டா இருக்கிறது, மீன் மிஸ் அலைன்டா இருக்கிறது கரெக்டா அலைன்மெண்ட் கொண்டு வரலாம். பேசிங் இருக்கிறது ரொம்ப கேப் இருக்கிறதுலாம் நம்ம சரி பண்ணலாம். ஸோ குழந்தைங்களுக்கும் அதை பண்ணலாம். ஆனா இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியது வந்து அந்த குழந்தைக்கு ஸ்பெசிஃபிக்கா ஒரு கேஸ் ரிப்போர்ட் எடுத்து ஸ்பெசிஃபிக்கா ஒரு எக்ஸ்ரே தேவைப்படுற அந்த எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த குழந்தைக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு முடிவெடுக்க வேண்டியது அந்த paediatric dentist and an orthodontist, பல் சீரமைப்பு நிபுணரும் குழந்தைகள் மருத்துவரும் சேர்ந்துதான் முடிவெடுக்கணும். குரூக்கெட் டீத் இருக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா டென்டல் ஹைஜீன், ஓரல் ஹைஜீனை வந்து பல்ல வந்து கிளீனா வச்சுக்கிறது நார்மலா இருக்கிற குழந்தைங்களுக்கு, நார்மலா அலைன்மெண்ட் அலைன்மெண்ட்ல இருக்கிற பற்களுக்கு ஈஸி. ஆனா எப்போ வந்து குறுக்கெட் டீத் இருக்குதோ, எப்போ பற்கள் வந்து முன்னும் பின்னும் முரணா இருக்குதோ, அப்போ வந்து நம்ம வந்து என்னதான் நார்மலா நம்ம பிரஷ் பண்ணாலும் அந்த குறுக்கெட் டீத்துக்கு நடுவுல போய் அழுக்கு மாட்டிடுது. ஸோ யாருக்கெல்லாம் குறுக்கெட் டீத் இருக்கோ முதல்ல டென்டிஸ்ட போய் பாக்குறது நல்லது, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது, ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறது படுறப்போ எடுத்துக்கிறது நல்லது. இல்ல அப்படி டென்டிஸ்ட் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, குறுக்கெட் டீத் நார்மலா சரியாயிடும், ஒரு ஆறு வயசு ஏழு வயசுல பாக்குறாங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பிரஷ் பண்ணணும். எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அந்த இடத்துல அழுக்கு தங்காம ஸ்பெசிஃபிக்கா பிரஷ் அந்த இடத்துல வச்சு அங்க அழுக்கு எதுவும் தங்காம பாத்துக்கணும். நான் சொன்னது போல சாப்பிட்ட உடனே ரின்ஸ் பண்ணணும், வாய் வந்து தங்க விடக்கூடாது. அந்த தங்குறது ஹார்டானதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கிறது கஷ்டமாக போகுது. ஸோ வாய் சாப்பிட்ட உடனே நம்ம வாய் கொப்பளிச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாடு தங்க போறது இல்லை. இது ஒண்ணு. அப்படியும் நம்ம பிரஷ் பண்ணியும் சாப்பாடு தங்குதா, இது பெரியவங்களுக்கு கூட சில இடத்துல வந்து சாப்பாடு நான் பிரஷ் பண்ணாலும் சாப்பாடு தங்கிக்குது அப்படின்னு சொல்றீங்களா, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு ஒரு ஸ்கேலிங், ஸ்கேலிங் அப்படின்னா டென்டல் ஒரு மெட்டீரியல் வச்சு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு டென்டிஸ்ட் உங்களுக்கு கிளீன் பண்ணி விட போறாங்க. ஸோ எல்லா பல்லுக்கு மேல இருக்கிற அழுக்குகள், ஈருக்குள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் கிளீன் பண்ணி விடுவாங்க. இதுதான் ஸ்கேலிங்னு சொல்லுவோம். இதனால உங்க பல்லு ஹெல்த்தும் சரி, உங்க ஈரோட ஹெல்த்தும் சரி எல்லாமே நல்லா இருக்க போகுது. ஸோ குரூக்கெட் டீத் இருந்துச்சு அப்படின்னா நல்லா பிரஷ் பண்ணணும். அதையும் மீறி இருந்துச்சு அப்படின்னா, அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்கேலிங் பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து ஒரு குழந்தை ஒரு ரெண்டு வயசு வரைக்கும், ஒரு மூணு வயசு வரைக்கும் நம்ம அம்மா அப்பா கண்டிப்பா பிரஷ் பண்ணி விடுறது நல்லது. அவங்களுக்கு நம்ம சொல்லித்தர அதுதான் ஒரு முதல் step. Everyday morning and night, காலையிலயும் நைட்டும் குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு ஒரு வயசுல இருந்தே பல்லு எப்ப முளைக்குதோ அப்பல இருந்தே பிரஷ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு ரெண்டரை மூணு வயசு வரைக்கும் குழந்தைங்களை தங்க நம்ம பிடிச்சி கையில கை பிடிச்சி நம்ம பிரஷ் பண்ணி விட பழக்கலாம். ஸோ அம்மா அப்பா நம்மளை பிரஷ் பண்ணி விடுறாங்க, அந்த பிரஷ் எப்படி பண்றாங்கன்னு குழந்தைங்க அதுலயே பார்த்து கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க கூட நின்று எப்படி பிரஷ் பண்ணணும்னு அவங்க நீங்க அவங்களுக்கு பிரஷ் நீங்க உங்களுக்கு பிரஷ் பண்ணணும் அம்மா அப்பா, அப்ப குழந்தை உங்களை பார்த்து பிரஷ் பண்ணணும், அவங்க சரியா பண்றாங்களான்னு செக் பண்ணணும். அவங்க கையை பிடிச்சி நீங்களும் கொஞ்சம் லைட்டா ஹெல்ப் பண்ணி விட்டு ஒரு மூணு நாலு அஞ்சு வயசுல குழந்தைங்க தானாவே நல்லா பிரஷ் பண்றதுக்கு நீங்க பழக்கி விடணும். நான் சொன்னது போல வெளியே கை வச்சு சுத்துற மாதிரி பிராக்டிஸ் பண்ணி அதே மாதிரி வாயில கை வச்சு நம்ம பிரஷ் வச்சு சுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிராக்டிஸ் கொடுக்கலாம். நம்ம சமூக வலைத்தளங்கள்ல யூடியூப்ல எல்லாம் நிறைய வந்து எடுத்துக்காட்டுக்கு நிறைய வீடியோஸ் டியூட்டோரியல்ஸ் இருக்கு, எப்படி பிரஷ் பண்ணணும் குழந்தைங்களுக்கு, அதை எல்லாத்தையும் காமிச்சு ஸோ ஒரு ஒரு பொம்மை வந்து பிரஷ் பண்ற மாதிரியே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை பார்த்தாங்கன்னா அதே மாதிரி அவங்க பிரஷ் பண்ண அவங்க பழகுவாங்க. இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி எப்படியாச்சும் அவங்களுக்கு கரெக்டான பிரஷிங் டெக்னிக்கை அவங்களுக்கு நீங்க ஏர்லி ஸ்டேஜ்லேயே கற்றுக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுதான் அவங்களுடைய பிரஷிங் ஹேபிட்டா இருக்க போது, அவங்க Oral Hygiene ஒழுங்கா பார்த்துக்க போகுது.